வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்னதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், இப்போது பேசுபொருளாக இருக்கின்ற செம்மணி புதகுழி தொடர்பாக இன்னொரு விடயம், அதுக்கு ரிலேட்டிவாக இன்னொரு விஷயம் விடயம் ஒன்று வெளியில் வந்திருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருநூற்றி எண்பத்தோரு பேர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அறிக்கை ஒன்று, மனித உரிமை ஆணைக்குழுவால் எடுக்கப்பட்ட அறிக்கை ஒன்று தற்சமயம் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப அது வெளிவந்துள்ளது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அதாவது இணையத்தில் பதிவேற்றல்கள் அதில் இல்லாத காரணங்களால் என்ன தெரியாது, அந்த அறிக்கையானது முழுமையாக வெளிவராமல் இருந்த காரணத்தினால் தற்சமயம் அந்த அறிக்கையினை எம் ஏ சுமந்திரன் அவர்களினால் மனித உரிமை ஆணைக்குழுவினால் இந்த அறிக்கையை வெளியிட வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் ஒன்று கொடுத்து வருவதாக கூறி நேற்றைய தினம் ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாக நாம் அந்த அறிக்கையினை சென்று பார்க்கும் பொழுது அந்த அறிக்கையானது ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இருநூற்றி எண்பத்தி ஒரு வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய வாக்குமூலங்கள் அடங்கியுள்ள ஒரு அறிக்கையாக அது காணப்படுகின்றது. அதுவும் யாழ்ப்பாணத்திலே அவர்கள் குறிப்பிட்டு காட்டப்பட்டுள்ள பிரதேசங்களை பார்க்க போனால் நாவக்குழி, மிருசுவில், நாவக்குழி, அப்படியே யாழ்ப்பாணம் என்று பல இடங்களிலே பல பல காணாமலாக்கப்பட்டவர்களுடைய தகவல்கள் அதிலே அடங்கியுள்ளது. இதனை மனித உரிமை ஆணைக்குழு தான் வெளியிட்டிருந்தது. இது தொடர்பான விடயங்களை தான் இன்று நாங்கள் பார்க்க போகின்றோம். யாழ் பிரதேசத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மற்றும் தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டில் காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய விடயம்தான் இந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மனித உரிமை ஆணைக்குழுவால் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையானது செம்மணி புதைகுழி வழக்குகளில் இது எவ்வளவு தாக்கம் செலுத்தும் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் செம்மணி புதைகுழி வழக்குகளில் இந்த அறிக்கையானது உள்ளெடுக்கப்பட்டால் தாக்கம் செலுத்துவதற்கு வாய்ப்பிருப்பதாக நம்பப்படுகின்றது. இந்த அறிக்கையின் பிரகாரம் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமான நபர்கள், அதாவது இருநூற்றி எண்பத்தி ஒரு பேரில் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமான நபர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களாகவும், அதுவும் யாழ்ப்பாணத்தில் இருந்த சீருடைதாரர்களினால் வலிந்து காணாமலாக்கப்படுத்தப்பட்டமையும் இது தெளிவாக தெரிய வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் காணாமலாக்கப்பட்டவர்களின் எலும்பு கூடுதல் செம்மணியில் கிடைக்கப்பெறும் எலும்பு கூடுதல் என நம்பப்படும் நிலையில் இந்த அறிக்கை, அதாவது இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அறிக்கை தற்சமயம் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் தற்சமயம் வந்தது. இந்த வழக்கிலோ அந்த இந்த விடயத்திலோ ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தும் என பலராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மற்றது இந்த அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கிற காணாமலாக்கப்பட்டவரின் பெயர்கள், பெயர் விவரம், முழு பெயர், விலாசம், மற்றது இடங்கள் என அனைத்துமே இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை வைத்து இவர்களுடன் உறவினர்களுடைய மரபணு பரிசோதனையையும் தற்சமயம் செம்மணி புதைகுழியில் கிடைக்கப்பெறும் எலும்புக்கூடின் மரபணு பரிசோதனை செய்யும் இடத்தில் சில அதுக்குரிய தெளிவுத்தன்மை ஏற்படும் என்பதும் பொதுமக்களால் இந்த ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டு வருகின்றது. ஏனென்றால் அதிலே காணாமலாக்கப்பட்டவர்கள் தான் இவர்கள் என்று சொன்னால் மரபணுக்கள் பொருந்தும். அந்த ஒரு விடயத்தை வைத்துதான் இப்ப இந்த பே இது ஒரு பேசுபொருளாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது இந்த அறிக்கையும் செம்மணி விவகாரமும். யாழ் பிரதேசத்தில் காணாமல் போனோர் குறித்து விசாரித்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையிலான K H Camillus Fernando, Jaseema Ismail, M C F Iqbal ஆகிய நால்வரை கொண்ட குழு ஒன்றை இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவினால் இந்த நியமித்திருந்தது. இந்த குழு யாழ்ப்பாணம், சாவச்சேரி, கொடிகாமம், சுன்னாகம், மானிப்பாய் போன்ற இடங்களில் ஒன்பது கட்டங்களாக அமர்வுகளை நடத்தி விசாரணைகளை மேற்கொண்டது. முதலில் இடைக்கால அறிக்கையினை பின்னர் இறுதி அறிக்கையினை சம சமர்ப்பித்திருந்தது. இந்த அறிக்கையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் இருநூற்றி எண்பத்தி ஒன்றிற்கும் மேற்பட்டவர்களின் விவரம் அடங்கிய பட்டியல் தெளிவாக வெளியிடப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொடக்கம் தொண்ணூற்றி எட்டு வரையிலான காலப்பகுதியில் யாழ் பிரதேசத்தில் காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய விசாரிப்பதற்கான பொறுப்பு இந்த குழுவுக்கு வழங்கப்பட்ட போதிலும் தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் காணாமலாக்கப்பட்டோர் பற்றிய முறைப்பாடுகள் தான் பெருமளவில் இந்த குழுவுக்கு கிடைத்ததாகவும் குழுவின் அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. நாவக்குழியில் இருந்த அரச நெல் களஞ்சிய சாலையின் படத்தை பிரசுரித்துள்ள அந்த அறிக்கை தனங்கிளப்பு, தச்சந்தோப்பு, நாவக்குழி போன்ற இடங்களில் கைது செய்யப்பட்டு பலர் கண்கள் கட்டப்பட்டு கைவிலங்கிடப்பட்டு இங்கு சித்திரவதை செய்யப்பட்ட பின்னர் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார்கள் என்றும் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் கொடிகாமம் திருநாவுக்கரசு மகாவித்தியாலயம் அப்பகுதியைச் சேர்ந்தோர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என இந்த விவகாரம் பதியப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, முறைப்பாடுகளின் அடிப்படையில் செம்மணியை சூழவுள்ள பிரதேசங்களில் காணாமல் ஆக்கப்பட்டோர் பற்றிய முறைப்பாடு எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக அந்த அறிக்கையில் அவதானிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அரியாலையில் அரியாலை பதினேழு பேர், சாவச்சேரி பத்தொன்பது பேர், சுண்டுக்குழி ஆறு பேர், கொழும்புத்துறை ஏழு பேர், குருநகர் இருபத்தெட்டு பேர், யாழ் யாழ் நகர் சுற்றாடலில் இருபது பேர், யாழ் நகரம் பதினேழு பேர், கைதடி எட்டு பேர், மட்டுவில் ஏழு, மருவம்புலம் ஆறு, மீசாலை பதினாறு, நாவக்குழி பத்தொன்பது, நல்லூர் எட்டு, நுணாவில் நாலு, தனங்கிளப்பு நாலு, தச்சந்தோப்பு அஞ்சு என்று என்று அறிக்கையின் இணைப்பாக வரைவு விவரம் வெளிப்படுத்துகின்றது. முறைப்பாடுகளின்படி பார்த்தால் யாழ்ப்பாண நகரம் சுற்றாடலில் தொண்ணூற்றி அஞ்சு மற்றும் மற்றும் பத்தொன்பது, சாவச்சேரி முப்பத்தொன்று, கைதடி பதினொன்று, கொடிகாமம் இருபத்தெட்டு, மீசாலை பதினாறு, நாவக்குழி பத்தொன்பது முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விசாரணை அறிக்கையின்படி இவ்வாறு ஆட்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டமைக்கு இலங்கை அரசின் பாதுகாப்பு படைகளே காரணம் என்பது சாட்சியங்கள் தெரிவிக்கப்பட்டதாக இருப்பதாக இதில் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுக்களின் அறிக்கையை ஐநா உதவி திட்ட ஆதரவுடன் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அச்சமயத்தில் அச்சிட்டு வெளியிட்டு இருப்பது நினைவூட்டத்தக்கது. இந்த விசாரணைக்காக அப்போது சட்டத்தரணி மகேஸ்வரன் வேலாயுதம், அரசு அதிபர் பத்மநாதன், மேலதிக அரசாங்க அதிபர் வைத்திலிங்கம், கிருசாந்தி கொலை வழக்கின் பிரதான குற்றவாளியான கோப்ரல் சோமசுந்தர ராஜபக்ஷ, சித்தார்த்தன் போன்றோர் சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் சாட்சியம் வழங்கியிருந்தார்கள். டக்ளஸ் தேவானந்தா சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டார். அவர் ஒரு பிரதிநிதியை தம் சார்பில் விசாரணைக்கு அனுப்பி வைத்திருந்தார் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செல்வம் அடைக்கலநாதன் சாட்சியம் அளிக்க அழைக்கப்பட்டார். ஆனால் அவர் பிரசன்னமாகவில்லை என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் விசாரணையின் பின்னர் இரண்டாயிரத்தி மூன்று அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி கையளிக்கப்பட்டமையால் அதற்கு முன்னர் சமாதான பேச்சு சமயத்தில் விடுதலை புலிகளின் யாழ் அரசியல் பொறுப்பாளராக இளம்பரிதி சாட்சியத்துக்கு அழைக்கப்பட்டார். சாட்சியம் அளித்திருக்கிறார் என்பது குழுவின் அறிக்கையில் தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணத்தின் இராணுவத்தின் நகர கொமாண்டர் குண்டு தாக்குதலில் உயிரிழந்த மற்றும் முல்லைத்தீவு படை முகாம் தகர்ப்பு அளிக்கப்பட்டமை ஆகியவை இடம்பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஜூலை மாதத்தில் தான் ஆட்கள் வலிந்து கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் பெரும்பாலும் யாழ் பிரதேசத்தில் நிகழ்ந்துள்ளது என்பது இந்த அறிக்கையில் விவரிக்கப்படுகின்றது. இப்படி காணாமலாக்கப்பட்டோருக்கு நிவாரணம் அளிப்பது பற்றிய விடயம் அதில் விவரிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.